Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு பெரியார் அவர்களுடைய நூற்றி அறுபத்தி எட்டாவது பிறந்தநாள். அவருடைய கருத்துகள் என்ன, அவருடைய கொள்கைகள் என்ன, அவர் சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு அரசியல் என்ன, அந்த அரசியலோட ஆதாயங்கள் பெற்று இப்போ இப்போ வரைக்குமே அவரோட அரசியல் கொள்கைகளை பின்பற்றிட்டு இருக்காங்க. ஸோ அவர் சொல்லிட்டு போன விஷயங்கள் தான் என்ன அப்படின்றத ஒரு சிறிய தொகுப்பாய் நீங்கள் செய்தியில் பார்த்துருவோம் வாங்க. தந்தை பெரியார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அன்று செப்டம்பர் பதினேழு பிறக்கிறாரு. அவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ராமன், ராமனோட பேர் தான் ராமசாமி அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதற்கான பெயர் காரணம் அவங்க ஃபேமிலியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வந்து கிருஷ்ணரோட பேர் வச்சுட்டாங்க. ஸோ இளைய மகனுக்கு வந்து நம்ம ராமரோட பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு மேற்கோள் எடுத்துட்டு இவங்க ராமர் அவர்களோட பேரை வைக்கிறாங்க. இதற்கடுத்து இவரோட பேர் எப்படி தந்தை பெரியார் மாறுச்சு அப்படின்ற பெயர் காரணம்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இதற்கடுத்து இவர் பெட்வின் காலத்தில் நிறைய வாழ்ந்து நிறைய சம்பாரித்து நிறைய மக்களை கூட்டத்தை நிறைய திரட்டியிருக்காரு. திரட்டினதுக்கப்புறமா திராவிட கழகம்னு ஒரு பெரிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. திராவிட கழகத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் நிறைய கட்சியில் இருந்திருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, நிறைய பேரணிகள் நடத்தியிருக்காரு. ஆனால் திராவிட கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவரோட பேச்சுக்களும் இவரோட எழுத்துக்களோட வீரியங்களும் ரொம்ப அதிகமாகவே இருந்ததாக பார்க்கப்படுது. திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த இயக்கம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் ஆரம்பிக்கிறாரு. அந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் பிட்வீன் கேப்பில் இவர் நிறைய கட்சியில் இருந்திருக்காரு, நிறைய பேரணிகளில் இருந்திருக்காரு. இவருக்கு வந்து மகாத்மா காந்தி அவரோட கொள்கைகளில் நிறைய விருப்பம். ஸோ இவர் மகாத்மா காந்தி சொன்னால் இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவரோட பின்னாடி பெயர்றதா கூட நிறைய விஷயங்கள் வலம் வந்துச்சு. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகம் ஆரம்பித்து இவரோட எழுத்துக்கள்லையும் இவரோட பேரணி, ஒரு கூட்டணி, இவர் நடத்தக்கூடிய ஒரு பெரிய பெரிய பிரச்சாரங்களில் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் வந்து அவ்வளோ மக்களை கவர்ந்துருக்கு. ஸோ இவர் வந்து மதவாதங்களை நிறைய பேசியிருக்காரு, மனிதத்தை பற்றி நிறைய பேசியிருக்காரு. மதவாதத்தை பற்றி என்ன பேசியிருக்காருன்னா மதத்துக்கு எதிராக பேசியிருக்காரு. கடவுள் மறுப்பு ரொம்ப அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு மனிதனாக அந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய ஆட்களில் பெரியார் தான் இருந்திருக்காரு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெண்ணியம் பற்றி நிறைய பேசியிருக்காரு. பெண்களுக்கு வந்து வீட்டில் கொடுக்கக்கூடிய அடுப்படியை முதல்ல இடிக்கணும். ஸோ பெண்களுக்கு வந்து சமையல் அறைன்னு ஒன்று இருக்கவே கூடாது, முதல்ல அவங்களுக்கு வந்து படிப்பை கொடுக்கணும்னு அவரை மேற்கோள் காட்டல, அவருக்கு வந்து வேலைகள் கொடுக்கணும், பெண்களுக்கு படித்து முடித்து அவங்களுக்கு வேலைகளுக்கே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக போராடின ஒரு பெரிய தலைவராக பார்க்கப்பட்டது பெரியார் அவர்களை. ஸோ இவர் இதற்கு அப்புறம் அதாவது நிறைய ஜாதி மறுப்புகளை வந்து வந்து ரொம்பவே பேசியிருந்தார். ஏன்னா கோயில்களுக்கு உள்ளே விடு விடுறவங்க, ஸோ கோயிலுக்குள்ளே யார் விட அனுமதிக்கணும், கோயிலுக்குள்ளே யார் போகணும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் இருந்ததை எதிர்த்து பெரியார் அவர்கள் வந்து குரல் கொடுத்திருந்தார். இந்த விஷயங்கள்லாம் நிறைய வளம் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இவர் சொல்கிறாரு. பெண்களுக்கு வந்து அடுப்படியே கொடுக்கக்கூடாது, வீட்டிலலாம் இடிச்சுட்டு. அப்போ நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. என்ன மாதிரி கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சாப்பிட்றதுக்கு என்னங்க ஐயா பண்ணுறது, சமைக்கிறதுக்கெலாம் மக்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அவர் சொல்கிற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் ஒருத்தன் சமைப்பான், அவன் வந்து எல்லார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். ஸோ நீங்கள் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போங்க, ரெண்டு பேருமே சம்பாதிங்க, ஆனால் ரெண்டு பேரும் சமமாக இருங்க. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒடுக்குமுறைகள் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு போய் நான் பேசுவேன்.
ஸோ இது வந்து பெண்களுக்கான ஒடுக்குமுறை இருந்துச்சு, அதனால் நான் பெண்கள் பக்கம் நின்று பேசினேன். அப்போ பெண்கள் இல்லாமல் அந்த இடத்துல ஆண்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த சைடு அவர் பேசியிருப்பன்ற மாதிரி தான் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடவுள்களை வந்து இவர் எப்படி எதிர்த்தார், எதற்காக எதிர்த்தார் அப்படின்னு காரணங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மூட நம்பிக்கைகளை சுற்றி இருந்தது. மூட நம்பிக்கைகள்லாம் எந்த மாதிரினா ஒரு ஆடுகளை பலி கொடுக்கறது, மாடுகளை பலி கொடுக்கறது, கோழிகளை காவ கொடுக்கறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இவர் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு மனுஷன், உனக்கு வந்து நிறைய அறிவு இருக்குன்றதுனால உனக்கும் அந்த உயிருக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் அந்த வித்தியாசங்கள் வந்து சக உயிருக்கான வித்தியாசம் கிடையாது. நீயும் ஒரு உயிர் தான், அதுவும் ஒரு உயிர் தான். ஸோ அந்த உயிர்களுக்கு பாதகம் விளைவிக்காமல் நீ வாழ்கிற அப்படின்னா தான் நீ மனுஷன், அப்போ தான் உங்ககிட்ட ஒரு மனிதம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இவர் பேசியிருக்காரு. இப்போ தந்தை பெரியார் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை மட்டும் அவர் எதிர்த்தார், குறிப்பிட்ட ஒரு கடவுளை மட்டும் எதிர்த்தார் அப்படின்னு கிடையாது. அவர் வந்து எல்லா மதங்களையும் எதிர்த்தார், எல்லா மூட நம்பிக்கைகளையும் எதிர்த்தார். அவர் சொல்லக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து நூறு சாமி வச்சுருக்கான், ஆயிரம் சாமி வச்சுருக்கான்னு இருக்கான். இன்னொரு மதத்தை எடுத்திங்கன்னா அவனுக்கு உருவமே கிடையாது, அவன் இவங்க மேலே பார்த்து தான் சாமி நினச்சி அந்த சாமியை கும்பிட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தனை பார்த்தீங்கன்னா குச்சி நட்டு வச்சு அந்த குச்சி தான் அவனுக்கு சாமின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளையும் கடவுள்களோட வேறுபாடுகளை பற்றியுமே ரொம்ப நிறையவே பேசியிருக்காரு தந்தை பெரியார். ஸோ இவர் முதல்ல ஈவே ராமசாமி அப்படின்னு இருக்கக்கூடிய பெயர் எப்படி தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி மாறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு அன்னைக்கு ஒரு பெரிய மகளிர் மாநாடு நடந்திருக்கு. அந்த மகளிர் மாநாட்டை நிறைய அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய மகளிர் அணிக்காக பேசக்கூடிய நிறைய பெரிய ஆட்கள் இருந்திருக்காங்க. அந்த பெரிய மாநாடுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் வந்து பெண்களுக்கான ஒரு நல்ல கொள்கைகள், பெண்களுக்காக பேசக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா மூடநம்பிக்கைகளை எதிர்த்து பேசியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்களை எதிர்த்து பேசக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை, இவர் தான் பேசியிருக்காரு. ஸோ இவர் தான் பெரியார். இவருக்கு இன்றையிலிருந்து நாங்கள் சூட்டக்கூடிய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அன்றைக்கி ஒரு பெயரை வச்சுருக்காங்க. அந்த பெயர் தான் அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் தந்தை பெரியார்னு சொல்லி எல்லாராலையுமே அழைக்கப்படுது. தந்தை பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இயக்கம் ஆரம்பித்து, அதாவது திராவிட கழகம்னு ஒரு இயக்கம் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சாரங்கள், நிறைய பேரணிகள் நடத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா க பகுத்தறிவு பற்றியுமே நிறைய பேசியிருக்காரு. பகுத்தறிவு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து நான் சொல்கிறதையே நம்பக்கூடாது, முதல்ல யார் என்ன சொன்னாலும் அதற்கான பாயிண்ட் ஆஃப் வியூ உன் சைட்லேருந்து அதை பார்க்கணும், அதை கரெக்டான பகுத்தறிவாக பிரித்து நம்பக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் நீ நம்பணும், அப்படி இல்லைன்னா நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பெரியார் அவரோட கருத்துக்களும் கொள்கைகளும் எனக்கு பிடிச்சமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பெண்கள் வந்து சுதந்திரமாக நடமாடிட்டு தான் இருக்காங்க. சில பிரச்சனைகள், சில பாகுபாடுகள் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது இன்னமும். பட் அதை தட்டி கேட்குற அளவுக்கு நிறைய பேருக்குள்ள ஒரு தைரியம் இருக்குல்ல, அதை தான் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்துட்டு போன ஒரு விஷயம். ஸோ இப்போ அவர் வந்து எழுதின ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து சில விஷயங்கள்லாம் எழுதுறது பேச்சு வழக்கில் தான் எழுதியிருப்பார். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு என்ன புரிஞ்சிருக்கும், நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேனோ அந்த விஷயத்தை தான் எழுதுவேன், அதை பார்த்து அப்படியே கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை. நான் எழுதி வச்சுருப்பேன், ஆனால் அதுக்குள்ளே பகுத்தறிவு நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு அவர். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் நாத்திகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதுக்குள்ள மூட நம்பிக்கைகள் எவ்வளோக்கு எவ்வளோ மூட நம்பிக்கை வளர்க்கப்பட்டிருக்கு, அதை எப்படிலாம் மறுக்கலாம், நான் எப்படிலாம் மறுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருப்பார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சமான விஷயங்கள். இதை தொடர்ந்து பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலு அன்று இறக்குறாரு. இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பிரேத உடல் தான் இறந்திருக்கு. பட் அவரோட கொள்கைகள், அவருடைய வழிமுறைகள், அவரோட இயக்கத்தோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைய வரைக்குமே தமிழக மண்ணில் வேரூன்றி இருக்குதாம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபாலோவர்ஸ் இன்னும் சினிமா துறைகள்லேயே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேருமே நிறைய இருக்காங்க. இதை தொடர்ந்து பெரியாரோட கொள்கைகளை திமுக, அதாவது அறிஞர் அண்ணா ஆரம்பிச்சுட்டு போன அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கடைசியாக மு க ஸ்டாலின் அவரோட அவர் போட்ட திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பயணத்தில், அதாவது அரசு பேருந்துகளை பயணம் செய்கிறதுக்கு இலவசம், ஸோ மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு பெண்களுக்கு உண்டான உரிமைகளை, அதாவது பெரியார் சொல்லி கொடுத்த அந்த சுய மரியாதை, அந்த சுயமரியாதையெல்லாம் பெறணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன் இத்தனை வருடங்கள் பெரியாரோட கொள்கையை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் பெரியாரோட மண் இது. ஸோ பெரியாரோட கொள்கைகள், அவர் வடிவமைச்ச ஒரு கட்டமைப்புகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோராலையும் பார்க்கப்படுது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.